உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் மிதுன ராசி அன்பர்களுக்கு மே மாதத்தில் இருக்கக்கூடிய பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்களுடைய பலன்களும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளும் என்னென்றதை இந்த காணொலியில் தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை பண்ணாதவங்க பெல் பண்ணி ஆல் அப்போ அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக மிதுனராசி அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் புத்தி கூர்மையுடையவர்கள் எதையும் ரொம்ப அட்வான்டேஜ் யோசிப்பீங்க மற்றவங்க செஞ்சதுக்கு அப்புறம் தான் இது இப்படி இருக்கும்னு நினைப்பாங்க ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி இது இப்படி தான் வரும் அப்படின்ற அளவுக்கு யோசிப்பீங்க சில விஷயங்கள் உங்களுடைய சொப்பனங்களிலும் உங்களுக்கே தோணும் இது போகுது இந்த மாதிரி இருக்க போகுதுன்ட்டு அதே போல் அது நடந்திருக்கும் பட் அது ஏற்கனவே பார்த்துருப்பீங்க அது பார்க்கும்போது தான் இந்த விஷயம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ற அளவுக்கு ஃப்ளாஷ் ஆகும் அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் பெற்றவங்க நீங்கள் அப்படி நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட இருந்தாலும் உங்களுடைய நல்ல மனசு எப்படின்னா தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணும் உதவி செய்யலாம் உபதிரீம் செஞ்சிடக்கூடாதுன்ட்டு நினச்சி வாழக்கூடியவங்க இன்றைக்கி வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க பலர் கெட்டவங்க யாருமே இல்லை எந்த இடத்துக்கு போனாலும் வளைஞ்சு கொடுத்து நிற்பீங்க அன்புக்கு கட்டுப்பட்டு பாசத்துக்கு அடிமையாக நிற்கக்கூடியவங்க அதிகாரத்துக்கு அடிபணிய மாட்டிங்க அந்த விடு அந்த இடத்த விட்டு அழகாக வெளியில் வந்துடுவீங்க இன்னைக்கும் உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க இவங்க தான் இவங்களால தான் நீங்கள் பாதிக்கப்பட்ட இவங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க உங்களை தேடி வரக்கூடிய நிலமையோ உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமையை உருவாச்சினா யோசிக்காமல் நல்லதை செஞ்சுட்டு வருவீங்க ஏன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு விஷயத்துலேயும் விட்டு கொடுக்கக்கூடிய பெருந்தன்மை உங்களுக்கு உண்டு ஆனால் எந்த தப்பு செய்யாமல் தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க இன்றைக்கு வரைக்கும் நல்லது செய்ய போனாலும் அங்கே பாதிக்கப்படுறது நீங்கள் தான் நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடியதும் நீங்கள் தான் நம்பி மற்றவங்களுக்காக ஒன்று செஞ்சு அதற்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை உருவாகிறதும் நீங்கள் தான் பார்ட்னர்ஷிப் சார்ந்த தொழிலை ஆரம்பித்து தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டவங்களும் நீங்கள் தான் வேலையில் தன்னுடைய சக ஊழியர்கள்கிட்டேயும் சரி தனக்கு கீழே தனக்கு மேலே பாகுபட்சம் இல்லாமல் சகஜீவமாக நின்று பழகிய கடைசியில் அவங்களாலேயே தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானதும் நீங்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே எதுலையும் கணக்கு பார்க்க மாட்டேங்க மற்றவங்களுடைய இடத்துல நின்று யோசிச்சு ஒரு சில விஷயங்களை பேசுவீங்க செயல்படுத்துவீங்க உங்க சுயநலத்துக்காக அதை எடுத்துக்கலாம்னு நினச்சி யோசிக்கவே மாட்டேங்க இப்படி யோசிச்சு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துரோகங்களும் மன உளைச்சல்களும் எப்போ உங்களுக்கு கண்டகச்சனி வந்ததோ கிட்டத்தட்ட கடந்த ஆறு ஏழு வருஷமா இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாது அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க இனம் புரியாத வழி வேதனைகள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் கணவன் மனைவி டைவர்ஸ் தான் இதுக்கு மேலே வாழவே முடியாதுன்ற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகள் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஏதோ சேரக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சி இன்றைக்கி அதில் அப்படியே லெவல் பண்ணிகிட்டு வந்துகிட்டு இருக்கு இன்னும் ஒரு சிலர் வாழ்க்கையில் என் வாழ்க்கை மீண்டும் கை கூட ஒரு வழி பிறக்கமான்ற அளவுக்கு எதிர்பார்த்து வாழக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் சேர்கிறதுக்கு உண்டான முயற்சி இல்லையோ உங்களை பிரித்து டோட்டலாக நிரந்தரமாக நீங்கள் வெளியில் போகணுன்ற அளவுக்கு உண்டான முயற்சிகள் ஸ்ட்ராங்காக நடக்குது பட் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே யாரும் நினைக்கல உங்களை மாதிரியே எல்லாரும் யோசிக்கலை ஏன்னா நீங்கள் தான் மற்றவங்களுடைய நலனை பற்றி யோசிக்கிறீங்க ஒருத்தன் கீழே விழுந்தா அவனுடைய வழி அவ்வளோ இருக்கும் அவனுடைய வேதனை எப்படி இருக்கும் ஒருத்தருடைய வாழ்க்கையில் தன்னை பிடிச்சவங்களோ தன்னுடைய சார்ந்தவங்களோ தன்னை விட்டு போனா அதனுடைய மன வேதனை எப்படி இருக்குன்றது உங்களுக்கு புரிஞ்சு முடிஞ்ச வரைக்கும் நிலத்தை செஞ்சிட்ருக்குறீங்க ஆனால் மற்றவங்களுக்கு அந்த உணர்வே இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடைஞ்சல்களை செய்துட்டாலும் அந்த இடைஞ்சல்களிலிருந்து மீண்டு வெளியில் வரத்துக்கு ஒரு வழி பிறக்குமான்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் இப்போது குரு பகவான் விரயத்தில் இருந்து இனம் புரியாத விரயங்களையும் மன உளைச்சலையும் தன்னை பிடிச்சவங்களை இழக்கக்கூடிய நிலையும் தன்னை சார்ந்தவங்களை இழந்து அதனால் பரிதவிச்சு நிற்கக்கூடிய நிலைமைகளில் இருந்த மிதனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் வந்து நிற்க போகிறார் அந்த இடத்திலிருந்து டைரக்டாக ஏழாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் படத்தையும் தன் சுப பார்வையால் பார்க்க போறார் அப்போ குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும் எங்கெங்க பார்க்குறாரு ஐந்தாம் வீட்டை பார்க்குறார் எப்போ மே மாதம் பதினஞ்சாம் தேதி பயிற்சி ஆகக்கூடிய குரு பகவான் சூரிய பகவானும் ரிஷபத்திலிருந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வரார் அதே பதினஞ்சாம் தேதி அது வரைக்கும் மேஷத்தில் இருப்பார் மே மாதம் பதினஞ்சுக்கு மேலே ரிஷபத்துக்கு வந்துடுவார் சனி ராகு ப்ளஸ் சுக்ரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் அடைஞ்சு இவர்கள் அனைவரும் உங்களுடைய பத்தாம் பாவத்தில் பலம் பெற்று நிற்கிறாங்க இதெல்லாமே உங்களுக்கு ஹை கிளாஸான ஒரு யோகம் இதில் ராகு கேதுக்கள் மட்டும் உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகி இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு மூன்றாம் பாவத்திலும் ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து நிற்கிறாங்க இத்தனை நாட்களாக நாலாம் வீட்டில் இருந்த கேதுவால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் கடந்த ஒன்றரை வருஷம் பேக் பெயின் உடம்புல பிரச்சனை சிலருக்கு இங்கே இருக்கிற பிரச்சனை முட்டி வரைக்குமே பாதிச்சிருக்கும் வேலையை செய்ய முடியாத அளவுக்கு கழுத்து வழி இனம் புரியாத மன உளைச்சல் அடையக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுத்து அந்த ஆரோக்கிய ரீதியில் ஓப்பனாக சொல்லணும் இந்த நாலாம் வீட்டிலே கிற்கக்கூடிய கேது நிறைய பேருக்கு வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள் ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சையை செய்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க அப்போது இந்த இருந்து நிரந்தர தீர்வும் இதை விட்டு வெளியில் வரக்கூடிய வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும் குறிப்பாக தாய்க்கு பாதிப்புகள் ஆரோக்கிய ரீதியில் பாதிப்புகள் தாயினால் தாயினுடைய வழி உறவு முறை ரீதியிலையும் பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க இது வந்து உண்மையை சொல்லணும்னா மிதுனராசி என்பர்களுக்கு வீண் அவமானங்களும் மன உளைச்சல்களும் சார்ந்த இந்த கேது பகவான் அந்த இடத்திலிருந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு வருவார் வந்துருவார் வரும்பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த யோசனைகள் ஞானம் அறிவு தன்னுடைய முயற்சியால் எதையும் சாதிக்கக்கூடிய நிலையும் இது எல்லாத்தையும் அவர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார் அருமையான இடத்துல கேது வந்து நிற்க போறார் இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு ஏன்னால் கடந்த குறிப்பாக இந்த ஒன்றை வருஷமாக உங்கள் மனசு உங்களுடைய எண்ணம் உங்களுடைய வழி வேதனை உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரும் உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு உங்களை காயப்படுத்துகிற நிலையில் தான் இருந்தாங்க மற்றவங்க உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை உங்களை பார்த்து இப்படி இருக்கணும்னு நினச்சவங்க கூட அவங்களை கண்டு அலட்சியமாக பார்க்கக்கூடிய நிலைமை ஓப்பனாக சொல்லணும்னா வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் இதில் உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக இருந்தவங்களும் இல்லை இந்த ஒன்றரை வருஷத்தில் திக்கு முக்கள் ஆடிட்டிங்க என்ன செய்யறதுன்னு தெரியல பயம் பதட்டம் படுத்தா தூக்கம் இல்லை பல யோசனைகள் சிந்தனைகள்ன்ற அளவுக்கெல்லாம் சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க அப்போது இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் பிறக்குமா வழிகள் உண்டாகுமா நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய வழிகள் உரு உருவாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இருக்குது அதனால் உங்கள் முயற்சியில் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் க பண்ணக்கூடிய நிலைகளை கண்ட உங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுப்பீங்க பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உருவாக்குறீங்க குறிப்பாக மிதுனராசி அன்பர்கள் உங்களுடைய குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகாக செய்ய போகிறீங்க ஏ இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்கிறேன்னா லக்ன அதாவது ராசியில் இருக்கக்கூடிய குரு பார்வை ஐந்தாம் வீட்டில் விழுது ஐந்துன்றது உங்களுடைய ஆசா பாசம் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம் குறிப்பாக புத்திர பாகியங்கள் பிள்ளைகள் சார்ந்த இடம் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் தேவையில்லாத சில சிக்கல்கள் சில விதமான கல்வி ரீதியில் இடைஞ்சல்கள் இந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து அழகாக வெளியில் வரக்கூடிய ஒரு வழிகள் பிறக்க போகுது அந்த பிரச்சனையை அழகாக சரி செய்ய போகிறீங்க குறிப்பாக குரு பார்வை விழக்கூடிய இடம் ஏழாம் இடம் அப்போ மனைவி கணவர் ரெண்டு பேர்த்துக்கு இருந்த பிரச்சனைகள் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணி அழகாக உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை உருவாகப் போகுது ஒரே வீட்டிலிருந்து பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்தவங்க நிறைய மிதனராசி என்பர்கள் கணவனும் சரி மனைவி இருந்தாலும் சரி அது மட்டுமல்ல அது பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட இடமும் ஏழாம் பாவம் தான் அப்போ பார்ட்னருக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகா தீரப்போகுது அதனால் ஒரு நல்ல மேன்மை அடைய போறீங்க குறிப்பாக உங்களுடைய கிளைண்ட் அதுவும் ஏழாம் இடம் தான் அந்த ஏழாம் இடத்துல குரு பார்வை விடுறதுனால உங்களுடைய வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்திடுவீங்க அவங்களுக்கு ஒரு நல்ல இன்னும் வாடிக்கையாளர்களுடைய பலம் அதிகரிக்கும் வேலையில ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கிடைக்கும் பத்தாம் இடத்துல நான்கு கிரகங்களுடைய அமைப்புகள் இருக்கு அப்ப பத்து தொழில் சம்பந்தப்பட்ட இடம் தொழிலில் பலவிதமான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை சூழ்ந்து வந்து நிக்க போகுது சட்டனா பிக்கப் ஆகி நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி இத்தனை நாளா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு அழகான ஒரு குரோத்தை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாக போகுது வேலையில் ப்ரமோஷன் நீங்கள் பட்ட பட்டத்தை கஷ்டங்கள் மன உளைச்சல்கள் உங்களை மற்றவங்க காயப்படுத்தின இடத்துல மீண்டும் ரியன்ட்ரி கொடுத்து ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்துல அமர போகிறீங்க மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற போகிறாங்க அதுலேயும் குறிப்பாக சொல்லணுன்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் புது மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகுது சில விஷயங்கள் உங்களை தேடி வரும் அதை அக்செப்ட் பண்ணி அதனால் ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய ஒரு வழியாக உங்களுக்கு உண்டாக போகுது இந்த மாதம் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக இருக்க போகுது ஏன்னா இந்த மாதத்தில் ஆகக்கூடிய கிர கிரகப்பயிற்சிகள் ஒரு கிரகம் ரெண்டு கிரகம் இல்லை நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகள் ஆனால் அந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது அதுதான் இதில் ஹைலைட்டே அதனால் இறங்கி போல்டாக செயல்படுங்க ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் திருமண முயற்சிகள் எடுத்து பனிரெண்டாம் பாவத்தில் இருந்த குருவால் இனம் புரியாத குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளை மாப்பிளைன்னு பார்த்து கடைசியில் பார்த்த ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை பிடிச்சவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு வ மன வருத்தமும் வழியும் வேதனையும் அடைஞ்சிருப்பீங்க கண்டிப்பாக சொல்கிறேன் அருமையாக ஃபிக்ஸ் ஆக போகுது திருமண வாய்ப்பு கை கூடி வரும் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக உண்டாக்கிடுவீங்க ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவால் உங்களுக்கு புத்திரபாகியம் கல்யாணமாகி ரொம்ப நாளாக புத்திரபாகியம் எனக்கு குழந்த பாகியம் கிடைக்கல அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் அது உங்கள் கை வந்து சேரும் அது மட்டும் அல்லாமல் உங்களது வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் எடுத்து செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளும் பலனளிக்கும் இதில் சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் முயற்சிகள் உங்களுக்கு கொடுத்தாலும் கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களில் போய் சடனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இதில் பணம் போட்டால் இவ்வளோ வரும் ஆதாரப்பூர்வம் இல்லாமல் எந்த வேலைகளில் இறங்கி செயல்படுத்த வேண்டாம் அதுலேயும் தந்தை அப்பா விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அவருடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கங்க நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுங்க மிகச்சிறந்த அமைவுகளை உருவாக்கிடுவீங்க ஆக நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் தான் உங்களுக்கு அதனை கொண்டு உங்களுடைய பலன்கள் மாறும் ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கும் அதில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள் ரொம்ப முக்கியம் அதை சார்ந்த பலன்கள் மாறுபடும் ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அது ஒரு நல்ல பலனளிக்கும் ஆக மிதுனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்